வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் அணியின் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் அறிமுக கூட்டம். கோவை மாவட்டம் கோவை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் அணியின் கோவை பெருங்கோட்டம் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. நிர்வாகிகள் அறிமுக கூட்டத்தில் மாநகர பட்டியல் அணி மாவட்ட தலைவர் வி ஜோதி வரவேற்புரையில் துணைத் தலைவரும் பெருங்கோட்ட பொருளாளருமான ப முருகேசன் தலைமையில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் J C Vivek, P T Gauthaman ஆகியோர் முன்னிலை வகிக்க, பெருங்கோட்ட பொருளாளரும் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் எஸ் பரதன், குன்னூர் சரவணன், நீலகிரி மாவட்ட தலைவர் விஸ்வநாதன் என்கின்ற தங்கம், நீலகிரி மாவட்ட பொதுச் செயலாளர் சக்திவேல், பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் ஆகியோர் வாழ்த்துரை நல்க, கோவை பெருங்கோட்ட மாவட்ட தலைவர்கள் கோவை தெற்கு சக்திவேல், கோவை வடக்கு சரவணன், திருப்பூர் வடக்கு லட்சுமணன், திருப்பூர் தெற்கு செந்தில்குமார் என்கின்ற சந்தானம், ஈரோடு வடக்கு சித்தையன், ஈரோடு தெற்கு காளியப்பன் உட்பட மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் ஏராளமானோர் பட்டியல் அணி நிர்வாகிகள் அறிமுக கூட்டத்தில் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இதனால் பாரதிய ஜனதா கட்சியின் கோவை மாவட்ட தலைமை அலுவலகம் நிரம்பி வழிந்தது. விழாவில் பாரதிய ஜனதா கட்சியின் பட்டியல் அணி மாநில தலைவர் பெரு சம்பத்ராஜ் மற்றும் தேசிய செயற்குழு உறுப்பினரும் தமிழக மேலிட பார்வையாளருமான வெங்கடேஷ் மௌரியா ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். சிறப்பு வாய்ந்த பட்டியல் அணி நிர்வாகிகள் அறிமுக கூட்ட விழாவில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் அணி தேர்தல் களத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும், கூட்டணி கட்சி தலைவர்களுடன் எவ்வாறு செயல்பட வேண்டும், பட்டியல் அணி தலைவர்கள், செயல் வீரர்கள் உட்பட அனைத்து நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற கலந்தாய்வு கூட்டமும் நடைபெற்றது. மேலும் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்ட மாநில தலைவர் பெரு சம்பத்ராஜ் மற்றும் தமிழக மேலிட பார்வையாளரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான வெங்கடேஷ் மௌரியா ஆகியோருக்கு பட்டியல் அணி நிர்வாகிகள் மலர் மாலை மற்றும் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். அதன் பின்னர் மாநில தலைவர் பெரு சம்பத்ராஜ் மற்றும் தேசிய செயற்குழு உறுப்பினர் வெங்கடேஷ் மௌரியா ஆகியோர் MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பத்திரிகை நிருபர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் சம்பத்ராஜ். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்டியலினுடைய தலைவராக பொறுப்பேற்று தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்து வருகிறேன். அதன் பகுதியாக இன்று கோயம்புத்தூரிலே அண்ணன் முருகேசன் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்களுடைய கூட்டம் இன்று சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், நம்முடைய பட்டியல் சமுதாய மக்களிடத்திலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல பல்வேறு திட்டங்களை வகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த திட்டங்களை பட்டியலின மக்களிடத்தில் இருக்கின்ற பூத் லெவல்ல, மண்டல லெவலில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்திலே, மக்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இங்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அது பட்டியலின மக்களிடத்தில் தெரிய வருவதில்லை. அதனால் நம்முடைய பாரதிய கட்சியினுடைய பட்டியலினுடைய பொறுப்பாளர்கள் தங்களுடைய பகுதியிலே இந்த திட்டங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது தமிழகம் முழுவதும். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியிலே மிகப்பெரிய ஒரு ஜனநாயகம் இருந்து கொண்டு இருக்கிறது. என்னை போன்ற சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஒரு என்னுடைய அப்பா ஒரு சாதாரண வாக்காளர் தான் இருந்து வந்திருக்கிறார். அவருடைய மகன் இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய உயர்ந்த கட்சியில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய நான் இருந்து கொண்டு இருந்து வருகிறேன். நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் ஒரு ஜனநாயகத்தை விரும்பினார். அந்த ஜனநாயகத்தை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி கடைபிடித்து வருகிறது. அந்த ஜனநாயகத்திலே நாங்கெல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்பாக காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, திமுகவுடைய குடும்ப கட்சியாக தான் இருந்து வருகிறது. கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, இது போன்று தன்னுடைய குடும்ப கட்சியாக தான் இந்த தமிழகத்தில் இருந்து வருகிறது. அதே போல் மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி இருந்து இருந்தது. நேரு அவர்களுக்கு பிறகு இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, இதுபோல் தன்னுடைய குடும்ப ஆட்சியாக இந்த ஜனநாயக நாட்டிலே ஆண்டு வந்தார்கள், ஆண்டு வந்து ஆண்டு வருகிறார்கள். ஆனால் நம்ம பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயக ரீதியிலே சுயேட்சை முறையில் மூன்றாண்டுக்கு ஒரு முறை தான் இந்த பதவியில் நாங்கள் இருந்து வருகிறோம். இது அனைவருக்கும் செல்லக்கூடிய ஒரு அரசு அதிகாரம் இருந்து வருகிறது. இதுதான் அண்ணல் அம்பேத்கர் விரும்பினார். ஆனால் இந்த இந்த பட்டியலின சமுதாய மக்களுக்காக அரசு அதிகாரத்துக்கு வரக்கூடாது என்று விரும்புகின்ற திமுகவும் சரி, காங்கிரசும் சரி, அந்த கட்சியோடு இணைந்து நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பட்டியல் சமுதாய மக்களுக்காக பாதுகாவல் என்று தெரிவித்து வருகிறார். ஆனால் இப்பேற்பட்ட நம்முடைய எஸ்ஐ மக்களுக்காக எதிரான கட்சி இருக்கக்கூடிய கட்சியிலே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தாங்கி பிடித்து வருகிறார். காங்கிரஸையும் தாங்கி பிடித்து வருகிறார். அவர் இந்த கூட்டணியிலே இருப்பது நம்முடைய பட்டியல் சமுதாய மக்கள் வேதனையாக இருந்து வருகிறார்கள். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நடைபெற்ற கூட்டத்துல என்னென்ன தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு?
குறிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் அவருடைய எண்ணற்ற திட்டங்களை வகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த திட்டங்கள் மக்களிடத்தை கொண்டு செல்ல வேண்டும், மக்களிடத்திலே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நிகழ்த்தப்பட்ட கூட்டமாகும்.
கோவை மாவட்டத்தில் வந்து தூய்மை பணியாளர்களை வந்து அங்கும் இங்கும் பணியை வந்துட்டு மாற்றி மாற்றி அமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இதே பக்கத்து மாநிலத்திலே கர்நாடகா வந்தாலும் சரி, ஆந்திரா வந்தாலும் சரி, இந்த தூய்மை பணியாளர்களை அந்த மாநில அரசு நிரந்தர பணியாளராக உருவாக்கிறது. ஆனால் தமிழக அரசு இந்த தூய்மையான தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அதாவது டெம்பரவரியாக வேலை செய்கிற தூய்மை பணியாளர்களுக்கு முறைப்படி அதை அதாவது அவங்களுக்கு சேர வேண்டிய தொகையெல்லாம் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுது புலம்பி போராட்டங்கள்லாம் நிறைய நடத்திட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம் தான் இது. இது பாரு, என்ன அப்படி அதிகம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தூய்மை பணியாளர்கள் என்பது பட்டியல் சமுதாய மக்கள் தான் அதிகமாக தூய்மை பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கர்நாடகா மாநிலத்திலே, ஆந்திரா மாநிலத்தை, மற்ற மாநிலங்கள்லாம் நிரந்தரமாக அவர் பணி நிரந்தரம் கொடுத்து அவருக்கு தேவையான போது போதுமான ஒரு ஓய்வூதியம் கொடுத்து அவர்கள் நிரந்தர பணி செய்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு அதை வஞ்சிக்கிறது.
அதே போல தூய்மை பணியாளர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவும் வழங்குறதில்ல, அவங்களுடைய பணி நேரம் அதிகப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த தூய்மை பாதுகாவலருடைய இப்ப இது இது போன்ற அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் மத்திய அரசாங்கம் வழங்குகிறது. இது தமிழக அரசு இதிலும் கூட ஊழல் செய்து வருகிறார்கள் என்று நான் கருதுகிறேன்.
In Tamil Nadu, two thousand twenty-six April, General Assembly election will come. In this election, we are going to fight under the leadership of E P S, N D A Kutam. Modi ji, Pradhan Mantri, wherever he will go in the world, he will speak about Tamil, he will speak about Tamil language, he will speak about Tamil culture, and he will tell who leaders are going to Tamil Nadu, you try to speak in Tamil. Why? Tamil is a beautiful language, Tamil is a old language, everyone should speak Tamil. Like that Modi ji is telling. Like that, I am past four five years I am traveling in Tamil Nadu. Little bit I'll speak Tamil. When I speak to Tamil, little bit some mistakes is going. You should adjust, media people also. Now I'll speak in Tamil. தமிழ்நாட்டில் இப்போ அடுத்த ஏப்ரல் மாசத்துல எலெக்ஷன் வருது. தமிழ்நாடு மக்களும் எலெக்ஷனுக்காக வெயிட் பண்ணிருக்காரு. எதுக்கான தமிழ்நாடு மக்களும் டிஎம்கே கவர்மெண்ட் பார்த்தோம், ஸ்டாலின் பார்த்தோம், உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் பார்த்தோம், இவர் சேஞ்ச் பண்ணணும்.
అని வெயிட் பண்ணிருக்காரு. எதுக்கான இப்போ இந்தியா கூட்டம், காங்கிரஸ் லீடர்ஷிப் இந்தியா கூட்டம் எங்கெங்க காங்கிரஸ் ராகுல் காந்தி டூர் பண்ணுவாரோ, ராகுல் காந்தி ஆஃப்டர் பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஹரியானா போனாரோ, ஹரியானா இந்தியா கூட்டம் வீட்டுக்கு போட்டாச்சு. மகாராஷ்டிரா போனாரோ, மகாராஷ்டிரா இந்தியா கூட்டம் வீட்டுக்கு போரா போயாச்சு. பீகாருக்கு போனாரோ, பீகார்ல இந்தியா கூட்டம் வீட்டுக்கு போயாச்சு. அடுத்து தமிழ்நாடு, தமிழ்நாடுல கூட ராகுல் காந்தி, Stalin, Udhayanidhi Stalin hundred percent fix. இந்த வாட்டி தமிழ்நாட்டில் அவர் வீட்டுக்கு போறது கேரண்டி. இபிஎஸ் லீடர்ஷிப்ல, என்டிஏ லீடர்ஷிப்ல பிஜேபி ஏடிஎம்கே கவர்மெண்ட் வர்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. எதுக்கான மோடிஜி எவ்ரி இயர் எஸ்சி மக்களுக்காக எஸ்சிபி டிஎஸ்பி ஸ்கீம்ல தேர்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் கொடுக்குவாரு எவ்ரி இயர். It means பவருக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். இந்த அஞ்சு வருஷம்ல ஒரு லட்சம் ஐம்பது கோடி, one lakh fifty thousand crores Modiji தமிழ்நாட்டுல எஸ்சி மக்களுக்காக பணம் கொடுத்திருக்காரு. ஆனா ஸ்டாலின் அந்த பணம் வீட்டு வீட்டுக்கு கொடுத்திருந்தா கூட இப்போ ஒரு வீட்டுக்கு மினிமம் ஒரு லட்சம் ரூபாய் பணம் வரல. ஆனா ஸ்டாலின் அந்த பணம் பணம் எஸ்சி மக்களுக்காக உபயோகம் பண்ணாத பேருக்காக கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணி ரிமைனிங் அமௌண்ட் வேற வேற டிபார்ட்மெண்ட்ல வேற வேற ஸ்கீமுக்காக யூஸ் பண்ணி எஸ்சி மக்களுக்கு அநியாயம் பண்ணிருக்காரு, பட்டியலின மக்களுக்கு அநியாயம் பண்ணிருக்காரு. இப்போ தமிழ்நாட்டுல எஸ்சி மக்கள், எஸ்சி யூத் எஜுகேட்டட் ஆயிருக்காரு. ಯಾವುದು ಸತ್ಯ, ಯಾವುದು ನಿಜ, ಯಾವುದು ಸುಳ್ಳು, ಯಾವುದು மோடிஜி எப்படி, ஸ்டாலின் எப்படி எல்லாம் பார்த்துன்னு இருக்காரு. ஸ்டாலின் எப்படி ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்காக அநியாயம் பண்ணிருக்காரு. மோடிஜி கொடுத்த பணமும் கூட ಖರ್ಚು பண்ணல எஸ்சி மக்களுக்காக, அந்த மக்கள் தெரிஞ்சு போச்சிருக்கும். அதுக்காக இந்த வாட்டி தமிழ்நாட்டுல எஸ்சி மக்கள் தேர்ட்டி பர்சன்ட் ஓட்டர்ஸ் இருக்காரு. Out of thirty percent voters twenty five percent voters இந்த வாட்டி என்டிஏக்கு, என்டிஏ கூட்டமிக்கு தமிழ்நாடு மக்கள் சப்போர்ட் பண்றதுக்கு டிசைட் பண்றாரு. ஜொத்தல காங்கிரஸ் எப்ப பவர்ல இருந்துச்சு, காங்கிரஸ் பவர்ல இருந்தப்போ ஜவஹர்லால் நேரு அவர் பிரைம் மினிஸ்டர் ஆயிருந்தப்போ பாரத் ரத்னா அவார்டு வாங்கினாரு. இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆயிருந்தப்போ பாரத் ரத்னா அவார்டு வாங்கினாரு. ராஜீவ் காந்தி பாரத் ரத்னா அவார்டு வாங்கினாரு. அம்பேத்கர் ரெண்டு வாட்டி பார்லிமெண்ட் போறது கூட விடாது நெஹ்ரு அம்பேத்கர் எகனஸ்டா பார்லிமெண்ட் எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணாரு. அங்க அம்பேத்கர் பி அம்பேத்கர் எகனிஸ்டா நாராயண் கார்ஜோல்கர் கண்டெஸ்ட் பண்ணி அவர் காங்கிரஸ்ல ஜெயிச்சு வச்சாரு. அவருக்கு நைன்டீன் செவன்டீன்ல இந்திரா காந்தி பத்மஸ்ரீ அவார்டு கொடுக்குவாரு. ஆனா பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பாரத பாரத ரத்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் தரல. ஆனா நைன்டீன் நைன்டில V P Singh government, B J P support of V P Singh government வருது. அடல் பிஹாரி வாஜ்பாய் அட்வான்டேஜ் விபி சிங் சொல்லிட்டு பாபா சாஹேப் அம்பேத்கர் பாரத் ரத்னா அவார்டு தருவாரு. டெல்லி பார்லிமெண்ட் சென்ட்ரல் ஹால்ல பாபா சாஹேப் அம்பேத்கர் ஸ்டாச்சு போடுவாரோ, போட்டோ போடுவாரோ. அப்படியே மோடிஜி பிரதான மந்திரி ஆன உடனே பாபா சாஹேப் அம்பேத்கர் எந்த டேட் கான்ஸ்டியூஷன் கொடுத்தாரோ அந்த November twenty six constitution day declare பண்ணாரோ, பி மேப் பண்ணாரோ. பாபா சாஹேப் அம்பேத்கர் அஞ்சு பிளேஸ் பஞ்ச தீர்த்த டெவலப்மெண்ட் பண்ணி அவர் ஜென்மஸ்தானம் இருக்கலாம், அவர் ஹையர் எஜுகேஷன் பண்ண லண்டன் இருக்கலாம், அவர் பௌத்த தீட்சை பண்ற நாக்பூர் இருக்கலாம், அவரை எங்க இறந்துட்டாரோ டெல்லி இருக்கலாம், எங்க அவரை தபன் பண்ணாரோ பாம்பே இருக்கலாம். இந்த அஞ்சு டெவலப்மெண்ட் பிளேஸ் பஞ்ச தீர்த்த மாதிரி த்ரீ தௌசண்ட் க்ரோர்ஸ் ಖರ್ಚು பண்ணி மோடிஜி டெவலப்மெண்ட் பண்ணாரோ. ஆனா யாரு அம்பேத்கருக்கு அவமானம் பண்ணாரோ, யாரு அம்பேத்கருக்கு மோசம் பண்ணாரோ, யாரு அம்பேத்கருக்கு பாரத ரத்னா அவார்டு கொடுக்கல, யாரு பாபா சாஹேப் அம்பேத்கர் பார்லிமெண்ட் ஓடு போறதுக்கு விடல. அந்த அந்த டீமுக்கு, அந்த இந்தியா டீம்ல தமிழ்நாட்டுல நான் மக்கள் லீடர், எஸ்சி மக்கள் லீடர், பட்டியல மக்கள் லீடர், விசிகே லீடர் சொல்ற திருமாவளவன் யாரு அம்பேத்கர் அநியாயம் பண்ணாரோ அம்பேத்கர் போட்டோ வச்சுக்கின்னு எதுக்காக அம்பேத்கர் மோசம் பண்ற டீம்ல இருக்க நீ, எதுக்காக காங்கிரஸ் குடும்பம்ல இருக்க நீ, அம்பேத்கருக்கு மோசம் பண்ண டீம்ல எதுக்கு இருக்க நீ? அந்த மாதிரி நீ வந்து தமிழ்நாடு மக்களை முன்னாடி, எஸ்சி மக்களை முன்னாடி எதுக்காக நீ காங்கிரஸ் சப்போர்ட்டா போயிருக்க போயிருக்கே, எதுக்காக டிஎம்கே சப்போர்ட் பண்றக்க மக்களை கொஞ்சம் சொல்லணும். இல்லாண்டா நாங்க தெரிஞ்சுக்கணும், நீ கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்காக, பணம் பண்றதுக்காக, பவருக்காக அம்பேத்கருக்கு யார மோசம் பண்ணாரோ அந்த கூட்டம்ல போயிருக்க நீ, அந்த கூட்டம்ல சப்போர்ட் பண்றதுக்க நீ, அது நாங்க யோசனை பண்ணி நாங்க ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல இப்போ பூத்து பூத்து வில்லேஜ் வில்லேஜ் மண்டல் மண்டல் சுத்தி மோடிஜி எஸ்சி மக்களுக்காக என்னென்ன திட்டம் கொடுத்திருக்காரோ அந்த திட்டம் எப்படி யூஸ் பண்ணிக்கணும். திருப்பி நீங்க தமிழ்நாட்டுல என்டிஏ கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு போட்டா கவர்மெண்ட் வந்தா எஸ்சி மக்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும், எஸ்சி மக்களுக்கு இம்ப்ரூவ் பண்ண முடியும். டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் வந்தா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இன்னும் எவ்ரி இயர் எஸ்சிபி டிஎஸ்பிக்கு முப்பத்து ஆயிரம் கோடி கொடுக்குதோ அது நேர எஸ்சி மக்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நாங்க போய் ஆலோசனை பண்ணி பிரவாசம் பண்ணிருக்கோங்க. இப்போ வில்லேஜ்ல இருக்க எஸ்சி மக்களும் நமக்கு நமக்கு நம்ம எஸ்சி மோர்ச்சா பிரசிடன்ட் சம்பத்ராஜுக்கு நம்ம எஸ்சி மோர்ச்சா டீமுக்கு எல்லாருக்கும் சொல்லிருக்காரோ, இந்த வாட்டி நாங்க பிஜேபி சப்போர்ட் பண்ண போறோங்க, இந்த வாட்டி நான் என்டிஏக்கு சப்போர்ட் பண்ண போறோங்க, இந்த வாட்டி ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ண போறோங்க, நாங்க கருணாநிதி பார்ட்டிக்கு, டிஎம்கேக்கு, காங்கிரஸ்க்கு, விசிகேக்கு நாங்க சப்போர்ட் பண்றது இல்லை. ஆனா தமிழ்நாடு எஸ்சி மக்கள் நாங்க சொல்லிருக்காரோ. Thank you.
Bihar சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றீங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வெற்றி எதிர்பார்க்குறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் நான் இப்போ ஆல்ரெடி சொல்லிருக்கேன், பீகார்ல எஸ்சி மக்கள் தேர்ட்டி எயிட் அசம்பிளி தொகுதி இருக்கும், எஸ்சி தேர்ட்டி எயிட் தொகுதி இருக்கும். அந்த முப்பத்தி எட்டு தொகுதியில முப்பத்தி நாலு எஸ்சி தொகுதி பீகார்ல ஜெயிச்சிருக்கும். முப்பத்தி நாலு எஸ்சி தொகுதி பீகார்ல ஜெயிச்சிருக்கும். அந்த பீகார் விக்டரி தமிழ்நாட்டுல நாற்பத்தி நாலு எஸ்சி கான்ஸ்டிடியூன்சி இருக்கும். ஏடிஎம்கே, BJP, என்டிஏ டீமும் நாற்பத்தி நாலு கான்ஸ்டிடியூன்சில மினிமம் நாற்பது சீட்டு நாங்க ஜெயிக்க போறோங்க. அந்த விசுவாசம் நமக்கு இருக்கும்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி கோவை மாவட்ட தலைமை அலுவலகத்திலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.